ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவனுக்கு விலங்குகள் மீது அன்பு இல்லாதவன். நாய்கள் பார்த்தாலே பயந்து ஓடுவான். பூனைகள் அருகே வந்தால் கல்லெறிவான். அந்த கிராமத்தில் பில்லி என்ற பழுப்பு நிற நாய் இருந்தது. அது எப்போதும் கிராமத்தை காக்கும் நம்பிக்கையான நாய். ஒரு நாள் அருண் நண்பர்களுடன் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தான். திடீரென்று அவன் காலில் வழுக்கி நதியில் விழுந்தான். அவன் கத்தினான், உதவுங்களேன், உதவுங்களேன்! அந்த சத்தத்தை கேட்ட பில்லி துரிதமாக ஓடி வந்து நீரில் குதித்து அருணை தனது வாயால் பிடித்து கரைக்கு கொண்டு வந்தது. அந்த தருணத்தில் அருணின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவன் சொன்னான், பில்லி, நீ என் உயிர் காப்பாற்றினாய். நான் உன்னை பற்றி தவறாக நினைத்தேன். அதன் பிறகு அருண் தினமும் பில்லிக்கு உணவளித்தான். அவனுடன் விளையாடினான். மற்ற விலங்குகளையும் அன்புடன் பராமரிக்கத் தொடங்கினான். கிராமத்தில் உள்ள எல்லா குழந்தைகளும் பில்லியிடமிருந்து ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டனர். விலங்குகளும் நம்மைப் போல உணர்வுகள் கொண்டவை. விழிப்புணர்வு செய்தி: அன்பு மனிதருக்கே அல்ல, விலங்குகளுக்கும் தேவை. பூமி நம்மையும் அவர்களையும் சேர்த்தே அழகாகும்.